ஆன்மீக பாடலை பாடி அரக்கோணம் தொகுதி திமுக வேட்பாளர் ஜெகத்ரட்சகன் தீவிர வாக்கு சேகரிப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி மற்றும் பணப்பாக்கம் பகுதிகளில் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் ஜெகத்ரட்சகன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்பொழுது அவர் பணப்பாக்கம் பகுதியில் வாக்கு சேகரிப்பின் போது தொண்டர்களின் வேண்டுகோளுக்கிணங்க ஆன்மீக பாடலை பாடி வாக்கு சேகரித்தார்.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவலாவிய நீர்மலி வேலியன் அலையில் சோடியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம் என்று சொல்லி திருவாய் செல்வமாய் தேனாய் வானோர் செடுஞ்சுடராய் செடுஞ்சுடர் சோதிமிக்க ஒருவாய் உறவாய் ஓனாய் ஓனின் உள்ளமாய் உள்ளத்தின் உள்ளே நின்ற அருமை சொந்தங்களே, உங்கள் திருவடிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ரத்னம் அவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே இந்த பகுதியுடைய வளர்ச்சிக்கு எங்களை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு உங்களில் ஒருவனாக, உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களில் அண்ணனாக, தம்பியாக, உங்கள் வீ ஒட்டுமொத்தமாக இருந்து உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் பணப்பாக்கம் படித்த பெருமக்கள் இருக்கிற ஊர், நெசவாலை சொந்தங்கள் இருக்கிற ஊர். இந்த பகுதியிலே இருக்கிற எதை வேண்டுமானாலும் இந்த பகுதிக்கு செய்வதற்கு நானும் ரூபாயை கொடுக்க முடியும். தளபதி அவர்கள் சொன்னார்கள், இந்தியா கூட்டணி வெற்றி பெறுமேயானால் அதை ஐநூறு ரூபாயை மாற்றி தருகிறேன் என்று சொல்லி இருக்கிறார். பெட்ரோல் விலை மன்மோகன் சிங் இருந்த போது ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாய் தான். இன்னைக்கு பெட்ரோல் விலை நூத்தி பத்து. அமர்ந்திருக்கிற அன்பு தலைவர், தலைவர் கலைஞருடைய அன்பு தொண்டனாக ஓடோடி வந்திருக்கிறேன் உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை கேட்டு. இந்தியாவிலே தலை சிறந்த முதலமைச்சராக இந்தியாவை திரும்பி பார்க்கின்ற ஒரு முதலமைச்சர் உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை கேட்டு என்னுடைய பாசத்துக்குரிய அருமை சகோதரர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் காந்தி அவருடைய வேட்பாளராக ஓடோடி வந்திருக்கிறேன்.